நம்ம Om Sai real estate viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு, பேக் சைடு தெருவில் அழகான பண்ணை வீட்டோட அமைஞ்சிருக்கிற சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. லேண்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல செம்மண் காடு, தார் ரோடு பேஸ் மேலே அமைஞ்சிருக்குது. யாருமே மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்லணும். ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா கிணறு, bore, free service, full fencing with கேட்டோடு அமைஞ்சிருக்குது. தார் ரோடு பேஸ்லேருந்து நம்ம காட்டுக்குள்ளேயும் வந்துக்கலாம். Pollachi to Coimbatore main highway road base, main பக்கத்துலேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க ட்ராவல் பண்ணி வர்றதுக்கு. மிக அருகில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா பக்கா லீகல் ஒப்பீனியனோட வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குதுங்க. நாட்டு தென்னை மரங்கள் எல்லாமே அடக்கமாக அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. யாருமே வந்து ப்ராப்பர்ட்டி நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. டேரெக்டாக வந்து நம்ம ஓம் சாய் எஸ்டேட்டில் விசிட் பண்ணி பாருங்கள். ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கூட ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் தெரியுது, கிளியராக வந்து வீடியோஸ்லேயும் ஃபுல்லாக கொடுத்துருக்கோம், ஃபுல்லாக பாருங்கள். ஏதாவது எக்ஸ்ட்ரா டவுட்ஸ் இருந்தாலும் கூட ஸ்க்ரீனில் தெரியுற நம்ம நம்பருக்கு கால் பண்ணி டேரெக்டாக நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு சேலுக்கு இருக்குது அப்படின்னா நம்ம ஓம் சாய் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணி கண்டிப்பாக சொல்லுங்கள், நல்லபடியாக பண்ணி கொடுக்கலாம். பொள்ளாச்சி கிணத்துக்கடவு ஏரியாவில் எங்கே சேலுக்கு இருந்தாலும் மறக்காமல் கால் பண்ணி சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டி வரும்பொழுது உங்களை வந்து சேரணும். அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம பார்க்குற ஒரு ஏக்கர் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ராப்பராக உங்களுக்கு தார் ரோடு பேஸ்லேயே வந்துடுதுங்க. கிட்டத்தட்ட ரோடு பேஸ்லேருந்து அப்படியே நம்ம காட்டுக்குள்ளே போகிற மாதிரி லேண்ட் அமைஞ்சிருக்குது. ஸோ நீங்கள் லேண்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே வந்து ப்ளஸ்ஸு தான். தார் ரோடு பேஸு உங்களுக்கு நல்ல ஃபார்ம் லேண்ட், அழகான ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம எடுக்கிற லேண்டை ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம் பாருங்கள். வீடு, வீட்டோட தோப்பு, தோப்புக்கு நடுவில் நல்லா வாஸ்துக்கு கன்னி மூலையிலே அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்துப்படியும் வந்து கன்னி மூலையில் வீடு அமைஞ்சிருக்குது. ஒரு மாட்டு ஷெட் ஒன்று அமைஞ்சிருக்குது. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் இருக்குதுங்க. நீங்கள் வீட்டோட வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் வேணும் அப்படின்னா ஒரு ஏக்கர் கொடுத்துடலாம். ஐம்பது சென்ட் வீட்டோட போகுது அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது சென்ட்டும் கூட இந்த லேண்ட் ஓனர் வந்து உங்களுக்கு பிரித்து கொடுக்குறாருங்க. இப்போ நம்ம வீடியோவில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக இருக்கிற காட்டிலேருந்து ஒரு எண்டு மட்டும் பிரித்து கொடுக்குறாங்க. அது வாஸ்துப்படி வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல மேல்கை கன்னி மூலையில் நல்ல மேட்லேயே வந்து உங்களுக்கு பிரித்து கொடுக்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் தேவையான மாதிரி ஐம்பது சென்ட் வேணால் ஐம்பது சென்ட் வாங்கிக்கலாம். ஒரு ஏக்கர் வரைக்கும் எங்களுக்கு எவ்வளோ வாங்கிக்கலாமுங்க. எழுபது சென்ட் உங்களுக்கு தேவைப்படுது, முக்கால் ஏக்கர் உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி நம்ம வந்து உங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். ப்ராப்பர்ட்டி வந்து டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நம்ம மெயின் ஹைவே ரோடு பேஸ்லேருந்து கரெக்டாக ஒரு ஃபோர் மினிட்ஸ் கூட தேவைப்படாதுங்க நம்ம லேண்டை ரீச் பண்ணுறதுக்கு. ரொம்ப அருகில் அமைஞ்சிருக்குது. ஸோ அதுக்காகவே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கணும். மெயினுக்கும் பக்கமாக இருக்குது. ஒரு ஹாலு, ஒரு கிச்சனோட உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி ஒரு நீட்டான காம்பவுண்டு, ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸுங்க. உங்களுக்கு வந்து தங்குறதுக்கு வீக்கெண்டு வந்து தங்குறதுக்கு வேணும் அந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஃபார்ம் ஹவுஸோடய வந்து ப்ராப்பர்ட்டி வந்து ஃபார்ம் லேண்ட் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து பார்க்கலாம். நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து டேரெக்டாக வந்து லேண்டை விசிட் பண்ணுறதுக்கு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் நிமிஷத்தில் வந்து நம்ம காட்டுக்கு வந்துடலாமுங்க. அந்தளவுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குது. ஸோ எல்லாமே ப்ளஸ் தான். கிணத்துக்கடவு தாண்டி கோயில்பாளையம் ஏரியான்னு ஆல்ரெடி சொல்லியாச்சு. கோயில்பாளையம் ஏரியாலெல்லாம் வந்து உங்களுக்கு லேண்டை ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா லேண்டை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வேறு லேண்டை வந்து இதே மாதிரி ஐம்பது சென்ட் ஒரு ஏக்கர் தேவைப்பட்டாலுமே நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குதுங்க. ஓம் சாய் ரியல் எஸ்டேட்டில் நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி பார்க்குறக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்ம நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு என்ன டைம் வர்றீங்கன்னு சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஷெடியூல் பிளான் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம சேனலை ஒன்ஸ் அகைன் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க.